ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற இந்த நாடு தான் நம்ம வேர்ல்டு மேப்ல இருந்து அழிய போற மொத நாடு. கேட்கவே ரொம்ப ஷாக்கா இருக்குல்ல? எஸ், நான் சொல்ற இந்த கண்ட்ரி இன்னும் கொஞ்சம் வருஷத்திலே அழிய போகுது. டக்குன்னு எல்லாம் கேட்கலாம், என்னப்பா குளோபல் வார்மிங்கா, கிளைமேட் சேஞ்சா, இன்னும் 100-200 வருஷம் தானே சொல்ல போற அப்படின்னு கேட்கலாம். அதுதான் கிடையாது. இந்த நாடு இன்னும் 25 வருஷத்துக்குள்ள தண்ணியில மூழ்க போகுது அப்படின்னா ரொம்ப ஷாக்கா இருக்குல்ல? எஸ், இதுக்கு காரணம் climate change. Climate சேஞ்சுன்றதை விட இங்க வாழ்ந்துகிட்டு இருக்க நம்ம தான் இது எல்லாத்துக்குமே பெரிய காரணம். இப்போ சராசரியா ஒரு 30 வயசுல ஒருத்தர் இருக்காரு அப்படின்னா அவர் 50 வயசு வரும்போது இந்த நாடு இருக்க போறது கிடையாது. இந்த நாட்டு மக்கள் அவங்களோட நாடு, வீடு, நிலம் இப்படி எல்லாத்தையுமே பிரிஞ்சு மொத்தமா வேற எங்கேயாவது குடிபெயர்ந்து போகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த நாட்டு கவர்மெண்ட்டும் அவங்க மொத்த நாடையுமே ஸ்கேன் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதாவது ஒரு வீடுல இருந்து பாறை, கல்லு, கடல்னு சொல்லி இப்படி எல்லாத்தையுமே அவங்க ஸ்கேன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்ஃபேக்ட் அவங்க பாஸ்போர்ட்ஸை கூட வந்துட்டு டிஜிட்டலைஸ்டா மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம அது எந்த நாடு, ஏன் இந்த நாடு வந்து இன்னும் 25 வருஷத்துக்குள்ள தண்ணிக்குள்ள போக போகுது அப்படின்ற இந்த விஷயத்தை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Welcome to People Power. Welcome to People Power. நான் உங்க பிரபு. ஸோ நம்ம இன்னைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறது ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கு. ஸோ ஒரு ஜாகிரபிக்கல் ஃபேக்ட் நம்ம எல்லாருமே ஸ்கூல்லேயே படிச்சிருப்போம். அதாவது உலகம் முக்கால்வாசி தண்ணியால் சூழப்பட்டது அப்படின்னு. நிலம் வந்து ரொம்பவே கம்மி, தண்ணி தான் ரொம்ப ஜாஸ்தி, அதுலேயும் ஓஷன்ஸ் தான் அதிகம் அப்படின்றத நம்ம படிச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி one of the most mysterious places on the Pacific ஓஷன்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு சின்ன நாடு தான் டுவாலு. இந்த டுவாலுவோட மக்கள் தொகையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா வெறும் 11,000 பேர். 11,000 பேருன்றது நம்ம இந்தியாவில் சாதாரணமாக ஒரு முனிசிபாலிட்டியில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையை விட ரொம்பவே கம்மி. அப்படிப்பட்ட டுவாலுவானது உலகத்திலே the fourth smallest country அப்படின்னு நம்ம சொல்லணும். அதாவது வாட்டிகன் சிட்டி, மொனாக்கோ, நவுருக்கு அடுத்து இருக்கிறதுலே ஒன் ஆஃப் the சின்ன கண்ட்ரி அப்படின்றது தான் இந்த டுவாலு. பட் ஆனால் இன்னைக்கு இந்த டுவாலுல இருக்க மக்கள் ஃபேஸ் பண்றது one of the most biggest problem. ஏன்னா அவங்க வீடு, அவங்க நாடு, கலாச்சாரம் இப்படி எல்லாத்தையுமே விட்டு அவங்க உயிருக்காண்டி அந்த நாட்டை விட்டே போக வேண்டிய ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு வந்து வந்திருக்காங்க. இன்ஃபேக்ட் இங்க இருக்க மக்கள் எல்லாருமே அவங்களோட நாடை வந்து இப்ப ஸ்கேன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு பிளேசஸ், ஒரு ஒரு மெமரிஸ், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்க வந்து ஸ்கேன் பண்றாங்க. நம்ம climate change வந்து எங்கேயோ வந்துகிட்டு இருக்கு. கிளைமேட் சேஞ்ச்னால வரக்கூடிய பிரச்சனை எல்லாம் வந்து இன்னும் பல வருஷங்கள் கழிச்சு வருவோம். அண்டார்டிகால ஐஸ் உருகுனா நம்மளுக்கு என்ன, ஆப்பிரிக்கால நிலங்கள் வந்து பிரிஞ்சா நம்மளுக்கு என்ன அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். பட் ஆனா டுவாலுக்கு அந்த சுச்சுவேஷன் கிடையாது. ஏன்னா டுவாலு இன்னைக்கு வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க கையில இருக்கிறது இன்னும் வெறும் 25 இயர்ஸ். அந்த 25 இயர்ஸ்க்குள்ள அவங்க அவங்களோட நாடும் சரி, அவங்களோட குடும்பமும் சரி, இப்படி அவங்க கலாச்சாரம் இப்படி எல்லாத்தையுமே அவங்க எப்படி காப்பாற்ற போறாங்க அப்படின்ற ஒரு பெரிய சுச்சுவேஷனுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ நம்ம டுவாலுவை பத்தி பார்க்கணும் இன்னும் அப்படின்னா நம்ம டுவாலுவோட ஜாகிரபி அண்ட் லொக்கேஷனை வந்து பார்த்தே ஆகணும். ஸோ டுவாலுவானது சவுத் பசிபிக்கில் சுற்றி தண்ணிக்கு நடுவில் இருக்கிற ஒரு ஊர். இங்கே டுவாலுக்கு பக்கத்தில் இருக்க பிக்கெஸ்ட் கண்ட்ரி, அதாவது கொஞ்சம் தூரம் தள்ளி கடலில் இருக்கிற ஒரே ஒரு கண்ட்ரி பக்கத்தில் இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஆஸ்திரேலியா. ஸோ ஆஸ்திரேலியாலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் வந்து இந்த டுவாலு பசிபிக் ஓஷனுக்கு நடுவில் இருக்குது. இந்த டுவாலுவானது கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 9 ஐலாண்டை சேர்க்கப்பட்டது தான் இந்த டுவாலு. அதில் 6 ஐலாண்ட் வந்து அட்டால்ஸ். ஸோ அட்டால்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, கடலுக்கடியில் இருக்க போது எரிமலைகள் வெடிச்சு அந்த எரிமலை வந்து சப்சிக்வெண்ட்டாக பல வருஷங்கள் கழிச்சு அது வந்து அப்படியே உள்ளே போனதுக்கு அடுத்து சுற்றி கொஞ்சோண்டு நிலத்துக்கு நடுவில் தண்ணியாக ஃபார்ம் ஆகும் இல்லையா. நம்ம உதாரணத்துக்கு நம்ம எப்படி சொல்றது, நம்ம அந்தமான், லட்சத்தீப் இந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்கல்ல. ஸோ அந்த மாதிரி யாருமே பெருசாக யூஸ் பண்ண முடியாமல் ஒரு கோரல் ஷேப்பில் வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு 6 இன்ஹாபிட்டேட்டட் ஐலாண்டோட சேர்த்து இன்னொரு ஒரு 3 ஐலாண்டை சேர்த்தது தான் இந்த டுவாலு. இந்த டுவாலுவோட கேபிட்டல் என்ன பார்த்தோன்னா ஃபுனாஃபட்டி. இந்த ஃபுனாஃபட்டியில தான் கிட்டத்தட்ட 80% மக்கள், அதாவது டுவாலுவோட மக்கள் அங்கதான் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் இந்த இடத்துல வந்து ஒரு ஏர் ஸ்ட்ரிப்புமே இருக்கு. அந்த ஏர் ஸ்ட்ரிப் தான் வந்து இருக்கிறதுலே வந்து இந்த ஐலாண்டில் இருக்க பெரிய இடத்தையுமே எடுத்துருது. இந்த ஐலாண்டே வந்து நீங்க மேப்ல கூகுள்ல பாத்தீங்க எப்படி இருக்கும் அப்படின்னா, சும்மா நம்ம ஒரு பாம்பு வளைஞ்சு அப்படி நெளிஞ்சு போகும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஒரு பெரிய ஸ்ட்ரெச் மாதிரி தான் வந்துட்டு இந்த டுவாலுவே வந்து இருக்கவே செய்யும். நான் முதலே சொன்னேன்ல, டுவாலு வந்துட்டு ஒரு 4th smallest country in the world அப்படின்னு. அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய மக்கள் வெறும் 26 ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் இந்த டுவாலுவோட மொத்த பரப்பு. ஸோ இந்த டுவாலு இருக்க இன்னொரு பெரிய பிக்கஸ்ட் ப்ராப்ளம் என்னன்னா லோ லையிங் கண்ட்ரி, அதாவது லிட்ரலி தண்ணியோட தண்ணியாக அந்த இது இருக்கும். இதை எப்படி சிம்பிளா சொல்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிட்டிசன் படம் பார்த்துருப்போம் இல்லையா, அதில் அஜித் வந்து எப்படி சொல்லுவார், அத்திப்பட்டி வந்து தண்ணியா உள்ள வருது, எங்களுக்கு வந்து அணை கட்டித்தாங்க அந்த மாதிரிலாம் கேட்பாரு இல்லையா. ஒரு சின்ன வெள்ளம் வந்தாலும் எங்க வீட்டுக்குள்ள எல்லாம் வந்துடுது. அந்த மாதிரி தான் டுவாலுவோட சுச்சுவேஷனும். டுவாலு வந்து அப்படியே தண்ணியோட தண்ணியா இருக்கிறனால ஒரு சின்ன வெள்ளனாலும் இந்த வந்து கண்ட்ரியே வந்து தண்ணியில வந்து மூழ்கிடும் சில நாட்கள். இந்த டுவாலுவோட ஹையஸ்ட் எலிவேட்டட் பிளேஸே பார்த்தோம்னா வெறும் 4.6 மீட்டர் தான். இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் வெள்ளம் வருது, ஒரு 2 நாள்ல வடிஞ்சிரும். இல்ல அப்படியே வெள்ளமே வந்தாலும் நம்ம எல்லாருமே வந்து ஒரு மேல் பகுதிக்கு வந்து நம்ம போய் வந்து ஒரு மலையோ ஒரு மேடான பகுதிக்கு வந்து நம்ம போய் தப்பிச்சிடலாம். ஆனா இங்க அப்படி ஒரு வாய்ப்பே கிடையாது. அப்ப டுவாலுக்கு என்னதான் வழி அப்படின்னா ஒரே ஒரு வழி, ஹியூமன் இன்டர்வென்ஷன். ஆக்சுவலி இது எல்லாத்துக்கும் காரணமும் மனிதர்கள் தான். பட் ஆனா இப்ப இதை காப்பாற்றணும்னாலும் நம்ம தான் வந்து எதாவது யோசிச்சாகணும் இல்லையா. ஸோ அப்படி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, ஒரு உதாரணத்துக்கு நம்ம துபாயில பாம் ஐலாண்ட்ஸ்லாம் கட்டினாங்க இல்லையா, ஆர்டிஃபிஷியலா மண்ணை வச்சு துபாயில வந்து ஐலாண்ட்லாம் கட்டி அதை பில்லியனர்ஸ்லாம் போயிருக்காங்கல்ல. ஸோ அந்த மாதிரி டுவாலுவும் வந்துட்டு கிட்டத்தட்ட 18ல இருந்து 19 ஏக்கர் வந்துட்டு இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் லேண்ட் எல்லாம் கிரியேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பட் ஆனா இதுல ஒரு பிரச்சனை என்ன, இது காசு. இதை மெயின்டைன் பண்ணணும்னா காசு வேணும். அதாவது துபாயில அவங்க பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன இருந்தது? இன்ஃபேக்ட் இந்த மால்தீவ்ஸும் பண்ணாங்க. மால்தீவ்ஸும் one of the low lying கண்ட்ரீஸா. மால்தீவ்ஸ்க்கு டூரிசம் இருக்கு, ஆனா டுவாலுக்கு வருமானம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஏன்னா லிட்டரலா இது தண்ணியில தான் இருக்குன்னே சொல்லணும் ஆல்ரெடி இந்த நாடு. ஸோ அந்த மாதிரி ஒரு நாடு இது. இந்த நாட்டுக்கே வந்து மித்த நாடுகள் கொடுக்குற நிதியில தான் டுவாலுவே வந்து இருக்கு. இன்ஃபேக்ட் 1987 84 இந்த மாதிரி வந்துட்டு டுவாலு ட்ரஸ்ட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி நியூசிலாந்து, யூகே, ஆஸ்திரேலியா இவங்க 3 பேரும் சேர்ந்து ஆரம்பிச்சு இவங்க வந்து ஒரு மேஜர் கான்ட்ரிபியூஷன் பண்றாங்க. இன்ஃபேக்ட் இதுதான் டுவாலுவோட பிக்கெஸ்ட் வருமானமே. பட் இந்த மக்கள்லாம் அவங்க நாட்டை விட்டு போறதுக்கு ரெடியா இல்லை. ஆனா அதுக்காண்டி அவங்க வந்து ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நான் முதலே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட வந்து ஆர்டிஃபிஷியல் லேண்ட்ஸ் வந்து கிரியேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி கடல் தண்ணி உள்ள வராம அதுக்கான தடுப்பு செவர்கள் கட்டுறாங்க. இந்த மாதிரி அந்த மக்கள் அவங்களோட வாழ்க்கை, அவங்களோட நடைமுறை, அவங்க இனத்தை காப்பாத்துறதுக்காண்டி ஒரு பெரிய ஸ்டெப்ஸ் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு இனமே அவங்க பறந்து வளர்ந்து அந்த கலாச்சாரம், அந்த நாடு எல்லாத்தையும் விட்டு இன்னொரு இடத்துக்கு மாறணும் அப்படின்றது யோசிச்சு பாருங்களேன். நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம ஏரியால வந்து வளர்றோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம வீடு, இப்படி எல்லாமே நம்ம வளர்ந்து வந்த அந்த இடம் நாளைக்கு சடனா வந்து அழிய போகுது, தண்ணிக்குள்ள போகுது, இல்லை அது உன்கிட்டே இருக்காது, நீ வேற எங்கேயாவது போய் வாழ் அப்படின்னா யோசிச்சு பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு நம்ம வடக்குல இருந்து நம்ம சவுத்துக்கு வேலைக்கு வர்றவங்களே வந்து ஏதாவது பேசினா நம்மளுக்கு பிடிக்கிறது கிடையாது, இல்லை நம்ம அங்க போய் பேசினா அவங்களுக்கு பிடிக்கிறதே கிடையாது. பட் ஆனா இப்ப இந்த ஒரு நாடே கிட்டத்தட்ட ஒரு 11,000 பேர் அவங்க கலாச்சாரம், மொழி, இப்படி வீடு எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயோ ஒரு இடத்துல போய் குடியேறணும் அப்படின்றப்ப அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்ப இது எல்லாத்துக்கும் எங்க இருந்து காரணம் அப்படின்னு யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா வேற யாரும் கிடையாது, நம்ம தான். அதுவும் நம்மன்னு சொல்லும் போது எஸ்பெஷலி பெரிய நாடுகளான China, India, US, UK, Russia இப்படி நம்மளை போன்ற பெரிய நாடுகள் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். அதாவது G20ல இருக்க இந்த 20 நாடுகள் மட்டுமே கிட்டத்தட்ட உலகத்துல இருக்க 80% கார்பன் எமிஷனுக்கு வந்துட்டு அவங்க தான் ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த மாதிரி பெரிய நாடுகளுக்கு இன்னைக்கு பிரச்சனை இல்லாம இருந்தாலும் இவங்க பண்ற விஷயத்தினால இந்த மாதிரி கடல்ல இருக்கிற ஒரு சில சின்ன நாடுகள், அதாவது Tuvalu, கிரபட்டியன் மார்ஷல் ஐலாண்ட்ஸு, நம்ம நவாரு முதலே பார்த்தோம் இல்லையா, இந்த மாதிரி சின்ன சின்ன நாடுகள் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தண்ணிக்குள்ள போக ஆரம்பிச்சுட்டாங்க. அவங்க வாழ்க்கையில வந்து வாங்கிட்டு வந்த ஒரே சாபம் என்னன்னா அங்க பறந்தது தான். அங்க பறந்ததுனால எங்கேயோ யாரோ கிட்டத்தட்ட 5000 10,000 மைல் தள்ளி ஒருத்தன் ஏதோ ஒரு லாரி ஓட்டுறதுனால, ஒரு ஃபேக்டரியில இருந்து புகை வர்றதுனால இது எல்லாமே எங்க போய் முடியுது அப்படின்னா இந்த மக்கள் தலையில போய் முடியுது. இன்ஃபேக்ட் இந்த இது எதுக்குமே வந்து இவங்க காரணமே கிடையாது. இப்படி கடல் மட்டம் உயர்றதும் அவங்க நாடு தண்ணிக்குள்ள போறதுக்கும் அவங்க காரணமே கிடையாது. லிட்ரலி வந்து நம்ம தான் காரணம். அதே மாதிரி இந்த பெரிய நாடுகளும் வந்து சேஃப் எல்லாம் கிடையாது. ஒரு ரிப்போர்ட் வந்து என்ன சொல்லுதுன்னா கிட்டத்தட்ட 2050ல 800 மில்லியன் மக்களோட லைஃப் வந்து ரொம்ப ரிஸ்கா இருக்கு. அதாவது கடல்ல ஒட்டி இருக்கிற கிட்டத்தட்ட 800 மில்லியன் மக்களோட லைஃப் வந்து ரொம்பவே ரிஸ்காக இருக்கு. அதுல நம்ம மும்பை, கல்கட்டாவுமே வந்து இன்க்ளூடட். கிட்டத்தட்ட 2050ல இந்த கடல் மட்டங்கள் எல்லாமே டபுள் the time உயரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம பண்றது நம்மளையும் வந்து தேடி வந்துட்டு தான் இருக்கு. பட் ஆனா இன்னைக்கு அவங்களுக்கு வெறும் 25 வருஷம் தான் டைம் இருக்கு. அதுவும் இந்த ஐலாண்ட் கிட்டத்தட்ட 2100ல மொத்தமாவே தண்ணிக்குள்ள போயிரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஸோ யோசிச்சு பாருங்க மக்களே, நம்ம இங்க பண்ற ஏதோ ஒரு செயல் எங்கேயோ இருக்கிற அவங்களோட வாழ்க்கையை பாதிக்குது. ஸோ அதனால பி ரெஸ்பான்சிபிள். ஸோ டுவாலு வந்து காப்பாற்றப்படும் ஹியூமன் இன்டர்வென்ஷனால. இன்னைக்கு நம்ம ஏஐ எவ்வளவோ டெக்னாலஜிஸ்லாம் கொண்டு வரோம். ஸோ இந்த மாதிரி உலக நாடுகள்லாம் வந்து டுவாலு மேலே கான்சென்ட்ரேட் பண்ணி டுவாலுன்ற ஒரு நாடு அழியாம, அதுவும் நம்ம வாழ்ற இந்த காலகட்டங்கள் நம்ம கண்ணு முன்னாடியே அழிஞ்சு போகாம காப்பாற்றுவாங்க நம்புவோம். சேவ் டுவாலு அப்படின்னு வந்து முடிஞ்சா ட்ரெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். PeoplePower always. நீங்கள் இந்த டாப்பிக்கை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு வேற ஏதாவது பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ சொன்ன மாதிரி தான் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கிட்ட சொல்லுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதா நீங்கள் எங்களுக்கு தர பெரிய encouragement. Thank you. Thanks for வாட்சிங். பாய்.